தந்தை பெரியார் அவர்கள் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார்.
மும்மொழி கொள்கைன்ற பேரில் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இந்தியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. ஹிந்தியில் தான் பேசுகிறார், இங்கிலீஷ் தெரியல.
நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழை தந்தை பெரியார் அவர்கள் காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னார் என்ற.
நான் வந்து கேரளா பார்டர், எனக்கு வந்து மலையாளம் நல்லா தெரியும். அதனால எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். நான் தமிழ் தான்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் வந்து இந்தியாவின் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாளுமன்ற.
இன்னைக்கும் சாதுக்கள்ன்ற பேர்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வடக்க நிர்வாணிகளாக ஊர்வலம் போய்கிட்டு இருக்கான். ஒரு நிர்வாணியாக ஒருத்தனை தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியுமா?
இந்த ஜனநாயகம்னா என்னன்னு கேள்வி கேட்குறவங்க அவங்க வந்து அப்படிதான் சொல்லுவாங்க.
நிர்மலா சீதாராமன் சொல்வது போல தந்தை பெரியார் அவர்கள் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார். ஏன் சொன்னார் என்றால், தமிழில் பக்தி இலக்கியங்கள் பெருகி இருக்கிறது. தொடர்ந்து கடவுளர்கள் பேரிலும் பக்தியின் பேரிலும் தமிழ் கொண்டு செல்லப்படுகிறது. தமிழ் மொழி என்பது பக்தியின் மொழி என்று கட்டமைக்கப்படுகிறது என்பதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் பக்தி மொழியாக தமிழ் இருக்கக்கூடாது, அறிவியல் மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் இது காட்டுமிராண்டி மொழியாக இருக்கக்கூடாது, அறிவியல் மொழியாக வளர்ச்சியடைந்த மொழியாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் சொன்னார்.
பெரியாரை பற்றி பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய கூட்டம் வந்து சொல்கிறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னா தமிழை வந்து வ- வெளிநாட்டிலேருந்து வந்து வாழ வைத்தவர்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர், வீரமாமுனிவர் உட்பட யுவாங் சுவாங் உட்பட நிறைய பேர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி பரிவாரங்கள் உள்நாட்டில் இருந்து கொண்டே தமிழை அழிப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க. சமஸ்கிருதம் அதாவது இந்தியாவில் பதினாலாயிரம் பேர் தான் அதாவது படிக்கக்கூடிய மொழியாக இருக்குது தொழிலுக்காக. ஆனால் அந்த மொழிக்கு பல ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்க. தமிழ் கல் தோன்றிய மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழுக்கு சொற்பமான தொகை ஒதுக்குறாங்க.
பெரியாரின் பங்களிப்பு என்பது இந்த மொழிக்கு அளப்பரியது. தமிழ் சீர்திருத்தத்தில் இருந்து திருக்குறள் மாநாடு வரை நாம சொல்லலாம். எத்தனையோ மாமன்னர்கள் ஆண்ட மூவேந்தர்கள் ஆண்ட பூமி தான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த திருக்குறளை எந்த மன்னனும் தூக்கி பிடிச்சதில்லை. தேவாரம் திருவாசகத்தை தூக்கி பிடிச்சானே தவிர எந்த மன்னனாவது தூக்கி பிடிச்சிருக்கானா? பெரியார் தான் திருக்குறளை முதல் முறையா மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்த ஒரு பெருங்கடனை செஞ்சவர்.
நாடாளுமன்றத்தில் தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய கல்வி நிதியை அந்த நமது மாநில உறுப்பினர்கள் கேட்கிறார்கள். அதான் கோரிக்கை. கல்வி நிதி வழங்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை பிடித்து வைத்திருக்கிறார்கள். நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவர்கள் வேறு திசையில் இந்த பிரச்சனையை வேறு திசையில் திசை திருப்பதற்காக என்ன சொல்கிறார்? தமிழை மரியாதைக்குரிய தந்தை பெரியார் அவர்கள் காட்டுமிராண்டி பாஷை என்று சொன்னார் என்ற கருத்தை முன்வைக்கிறார்.
தமிழ் தான் வந்து நமக்கு எங்கே போய் கேட்டாலுமே சரி, தமிழ் தான் நான் சிறந்த மொழி, நான் பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும், இனிமையாக இருக்கும் அப்படின்றது. நான் வந்து கேரளா பார்டர், எனக்கு வந்து மலையாளம் நல்லா தெரியும். அப்படி இருந்தாலும் எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். நான் தமிழ் தான்.
ஆ ஆமாங்க, நிதியமைச்சர்னு சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன். அதுக்கான பதவிக்கான கடமையும் பொறுப்பும் உணர்ந்து அவங்க பேசுகிற போல தெரியல. ஒரு சாதாரண ஒரு கூட்டங்களில் வந்து தேர்ட் ரேட் பாலிடிக்ஸ்ன்னு பேசுகிற மாதிரி ஒரு பார்லிமெண்ட்டில் வந்து பேசுறது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. அது வந்து யாராக இருந்தாலும் வந்து ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் சங்கராச்சாரியர் ஏற்கனவே செத்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஏற்கனவே தமிழை நீச பாசம்னு சொல்லிக்கிறாரு. ஒரு அவர் சங்கர மடத்துலேருந்து தமிழை நீச பாசம்னு சொல்கிறதுக்கும் பெரியார் வந்து தமிழை ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னார்னா, எல்லா மொழியும் ஒரு காலத்தில் எல்லா மொழியும் காட்டுவாசி காட்டு மிராண்டிகள் மொழி தான். அது வந்து நவீன நாகரிக வளர்ச்சி வளர வளர மொழி பண்பாடும் அறிவியல் பூர்வமாக வளர மொழியும் வளருது. அந்த அடிப்படையில் நம்மளுடைய பழைய இலக்கியங்கள்ல வந்து பல பிற்போக்கான கருத்துலாம் இருக்கு. தமிழ் இந்த நிலையில இருக்கு, இதை மாறணும்னு சொல்றாரு.
பெரியார் மாதிரியான ஒருத்தர் வந்து ஏன் நம்மளை வந்து இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி சொன்னாங்கன்னு அதை வந்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, காட்டு மிராண்டிகளாக இருந்த மக்கள் மற்ற இனத்தவர் மற்ற மொழி இனத்தவர்கள் இருக்கும்போதே நம்ம வந்து பண்பாட்டிலையும் நாகரிகத்திலையும் சிறந்து விளங்கணும். அப்படி இருக்கும்போது அந்த அளவுக்கு தொன்மையான மொழி வாய்ந்தது நம்மளுடைய மொழி. அதை வந்து இன்னும் செம்மைப்படுத்தணுன்ற அர்த்தத்தில் தான் வந்து நம்மளை வந்து சொன்னார்.
காஞ்சி சங்கரன் சொல்றாரு, தமிழை நீச மொழி என்று சொல்றார். ஒரு நீச பாஷை, நீச மொழின்னு கூட இல்லை, அவங்க இதுல நீச பாஷைன்னு சொன்னதுக்கும் இங்க இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்ப்பு இருந்தது? ஆனா அவர் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னதுங்கிறத நாங்க மறுக்கல. ஏன்னா இது ரெண்டுக்கும் வேறுபாடு மக்கள் தெரியாத அளவுக்கு தமிழன் ஒண்ணும் முட்டாள் இல்லை. ஒரு புலி தன் குட்டியை கவ்வுவதற்கும் ஒரு பருந்து ஒரு கோழி குஞ்சை தூக்குவதற்குமான வித்தியாசத்தை உணர முடிந்தவன் தான் நாங்க.
தந்தை பெரியார் பெண்களின் விடுதலைக்காக போராடினார், இடஒதுக்கீட்டிற்காக போராடினார், சாதி ஒழிய வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள சட்டத்தை நீக்க வேண்டும் என்று மூன்றை ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை அனுபவித்தார். இப்படி தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போராடிய தந்தை பெரியார் தமிழ் காட்டு மொழி, காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் பிரம்மாவின் தலைமையிலிருந்து தலையிலிருந்து உதித்தோம், காலிலிருந்து உதித்தோம் என்று சொல்லுவதற்கு எந்த அதற்கு விஞ்ஞான அடிப்படையும் இல்லை. நாங்கள் காட்டுமிராண்டி காலத்தில் இருந்துதான் முன்னேறி வருகிறோம் என்பதைத்தான் தந்தை பெரியார் மிக அழகாக, நாம் இந்த மொழியை மட்டுமல்ல முன்னேறிய மொழிகளுடைய விஞ்ஞானத்தை அனைத்தையும் உள்வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கருத்துக்களை முன்வைத்தார்.
நாடாளுமன்ற அவையிலே நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் நின்று தந்தை பெரியார் அவர்கள் குறித்து விமர்சனம் செய்வதற்கும் பகடி செய்வதற்கும் அல்லது வந்து அவர் குறித்து பேசுவதற்கும் காரணமே தந்தை பெரியார் தான். நிர்மலா சீதாராமன் பிறந்த அந்த இனத்திலே பெண்கள் வெளியே வரக்கூடாது, சமூக கட்டுப்பாடு இருந்தது, மனு தர்மம் அவர்களை பெண்களை வெளியே வரக்கூடாது, எந்த செயலும் பெண்களை முன்னிறுத்தக்கூடாது என்று சொன்னது. ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் தான், அவருடைய முயற்சியால் தான் இன்றைக்கு அந்த சமூகத்திலே இருக்கிற பெண்கள் கூட தலை நிமிர்ந்து வாழ முடிகிறது, படிக்க முடிகிறது. நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இன்றைக்கு சட்டம் நாடாளுமன்றத்தினுடைய அவையிலே பேச முடிகிறது.
காட்டுமிராண்டி பாஷை என்று பெரியார் சொன்னாரா என்று சொன்னால் சொன்னார். இது எதை சார்ந்ததென்றால் தமிழர்கள் மென்மேலும் வளர்வதற்கான அக்கறையில் சொன்னது. இந்த தமிழ் சமூகத்திற்கு பெரியார் செய்த தொண்டு என்பது மிகவும் பரந்துபட்ட அளவில் கொண்டது. அவர் அரசியல் ரீதியாக தமிழர்களுக்கு தொண்டு செய்திருக்கிறார், பொருளாதார ரீதியாக தொண்டு செய்திருக்கிறார், சமூக ரீதியாக தொண்டு செய்திருக்கிறார். அவருடைய தொண்டில் ஒரு துளி அளவு, ஒரு நகத்தளவு கூட சாவர்கர் அரசியல் ரீதியாக வந்தவர்கள் தமிழுக்கு எதுவுமே செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தம்.
இன்னைக்கு பாருங்க, ஏஐ எல்லாம் சொல்றாங்க. ராக்கெட் வந்து இன்னைக்கு வந்து ப்ளூட்டோ வரைக்கும் போகுது. சூரியன் சூரியனை நோக்கி இன்னைக்கு நம்ம செயற்கைக்கோள் அனுப்புறோம் இல்லைங்களா? சூரியனை நோக்கி நம்ம இன்னைக்கு செயற்கைக்கோள் அனுப்புறோம். இன்னைக்கு பல்வேறு விதமான அறிவியல் போயின்னு இருக்கு. எல்லாமே அதெல்லாம் பார்த்தா நம்ம இங்கிலீஷ்ல தான் படிச்சுன்னு இருக்கிறோம். அதை வந்து இன்னைக்கு தமிழ்ல வரணும்னு நம்ம எல்லாம் எதிர் தாய்மொழியில உலக நாடுகள் எல்லாமே வந்து தாய்மொழியில தான் கல்வி கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்படையில பெரியார் என்ன பண்றாருன்னா, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தமிழ் இந்த நிலையில இருக்கு, இதை மாறணும்னு சொல்றாரு. அதை கூட புரிந்து கொள்ள முடியாத உங்க எப்படி வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் வந்து இந்தியாவின் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாளுமன்றத்துல வந்து ஒரு நிதியமைச்சரா உட்கார்ந்துக்கிறாங்கன்றது முதல்ல அதுவே வந்து அடிப்படையில வந்து தவறானது.
பெண்கள் முன்னேறணும், பெண்களால் தான் வந்து நாட்டில் வந்து நம்ம வந்து நிறைய விஷயம் சாதிக்க முடியும் என்பதை அன்றே உணர்ந்தவர் தான் நம்ம பெரியார். அதனால தான் சொன்னார், பெண்ணினம் தான் நம்மளுக்கு வந்து முதன்மையாக இருக்கணும், அவங்கள வந்து முன்னேற்றணும்னு சொல்லிட்டு. ஒரு குடும்பம், ஒரு பெண்னால தான் ஒரு குடும்பமே முன்னேறுதுன்றதை நன்றாக அறிந்து தெரிந்து வைத்திருந்தவர் தான் பெரியார்.
இன்றைக்கி மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கைன்ற பேரில் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இந்தியை தவிர வேறு எதுவுமே தெரியாது. எம்பி உட்பட ஹிந்தியில் தான் பேசுகிறார், இங்கிலீஷ் தெரியல.
ஆனால் மும்மொழி கொள்கைன்றான். ஆனால் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கையில் பார்த்தீங்கன்னா படித்தவங்க பல ஆயிரம் பேர் அறிவுஜீவிகளாகவும் மருத்துவர்களாகவும் பொருளாதார நிபுணர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் போயிருக்காங்க. ஆக இந்த இருமொழி கொள்கையை வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பிஜேபி ஆர்எஸ்எஸ் பரிவாரம் வந்து பண்ணுறாங்க.
அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த தமிழ்நாட்டிலிருந்து முதல் சமூகமாக, முதல் குடியிருப்பாக பார்ப்பனர்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முன்னேறிய நாடுகளில் தமிழையும் ஆங்கிலத்தையும் தெரிந்ததால் போய் குடியேறினார்கள் என்பதை சகோதரி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தந்தை பெரியாரை விமர்சிப்பதன் மூலம் இந்த தேசத்தின் உரிமைக்காக அவர் போராடினார் என்பதை மறைப்பதற்காக தவறான கருத்துக்களை முதன்மைப்படுத்தக்கூடாது என்பதை தாழ்மையுடன் அவரிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஹிந்தி வந்து நம்ம நார்த்தில் மட்டும் போனால் மட்டும்தான் தெரியும். இதே இது தமிழ் மக்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இங்கிலீஷும் கூட வந்து சில இடங்கள்ல வந்து சில நாட்டுக்கு போனோன்னா இங்கிலீஷ் தெரியாது. ஆனால் தமிழ் மக்கள் எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்காங்க. தமிழ் தெரியறது ரொம்ப நல்லது.
நாகரிகம் இல்லாதவர்கள் காட்டுமிராண்டிகள்னு சொல்றிய, இந்த மண்ணுல இந்த உலகத்துல தமிழை ஒரு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் உலக மக்களுக்கு தமிழன். இன்னைக்கும் சாதுக்கள்ன்ற பேர்ல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வடக்க நிர்வாணிகளாக ஊர்வலம் போய்கிட்டு இருக்கான். ஒரு நிர்வாணியாக ஒருத்தனை தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியுமா? ஒரு நிர்வாண சாமியார் தான் வர முடியுமா? இதுதான் தமிழ் மக்கள் நாகரிகம் அடைந்தவர்கள் என்பதற்கான அடையாளம். இப்ப பாருங்க, இந்த திரிவேணி சங்கமத்துல குளிக்க சென்ற நூற்றுக்கணக்கான நிர்வாணிகள் இது தமிழ்நாட்டுல இருக்கா? எங்களை பார்த்து காட்டு மிராண்டின்னு சொல்ற.
வள்ளுவருக்கு சிலை வைப்போம், தமிழை நாங்கள் வாழ வைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளுவனை நார்த் இந்தியாவில் சிலை வைக்க கூட அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கூட்டம் தான். ஆனால் தமிழை பற்றி, தமிழ் மொழியை பற்றி சிறப்பாக பேசுவாங்க. ஆனால் தமிழை டாமினேட் பண்ணுறதுல முதன்மையான கட்சியாக பிஜேபி தான் இன்றைக்கி வந்து இருக்குது. அதை சமீபத்தில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கூட நீங்கள் பார்க்கலாம். மதுரையில் அகழ்வாராய்ச்சிக்கு மற்ற மொழி, அதாவது மற்ற குஜராத்து, மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம் அந்த அகழ்வாராய்ச்சிக்கு அவங்க மூணு வருஷம் எடுத்துக்கினாங்க. நம்ம மதுரையில் கீழடியில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துலேயே அதை மூடக்கூடிய வேலையை பண்ணாங்க.
திராவிட இயக்கம் மத ரீதியான கோட்பாடுகளில் மண்டி கிடக்கிற மாட்டிக்கொண்டிருக்கிற இலக்கியங்களுக்கு எதிராக சில கருத்துக்களை முன்மொழிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அறிஞர் அண்ணா கூட கம்பராமாயணத்தை மகாபாரத்தை எதிர்த்து சொற்போர் புரிந்து வென்றார். ராபி சேதுபிள்ளை இவர்கள் கூடெல்லாம் வார் சொற்போர் புரிந்தார். மதத்தில் சிக்கியுள்ள தமிழை மீட்டெடுத்து அறிவியலுக்கு கொண்டு வர வேண்டும் அவர் ஆசைப்பட்டார். தமிழர்கள் ஒவ்வொரு ரீதியாக உயர்ந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டு அவர்கள் உலக அளவில் பெருமை கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை மேம்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரின் கனவு. அவர் தமிழை குறித்தெல்லாம் பெரிதாக அக்கறை கொண்டதாக இல்லை. ஆனால் இந்த தமிழை பேசுகிற மக்கள் உயர்ந்து பல முன்னேற்றங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் தந்தை பெரியாரின் விருப்பம் என்பதுதான் உண்மை.
அடிப்படையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவங்களே வந்து நிதியமைச்சராக உக்காந்துக்கின்னு அவங்க இப்படி வந்து கருத்து சொல்றது வந்து வியப்புக்குரியதல்ல. அவங்களெல்லாம் மக்கள் வந்து ஒன்னா சேர்ந்து அப்புறப்படுத்தணும், நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேற்றணும். அதனால மக்களுக்காக யார் பேசுறாங்க, வளர்ச்சிக்காக யார் பேசுறாங்க, மக்களை ஒரு கூட்டத்தையும் ஒரு இனத்தையும் இழிவுபடுத்துற மாதிரி யார் பேசுறாங்க, இந்த ரெண்டு வேறுபாடை வந்து மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நல்லாவே புரியும். சாதாரண வந்து கூலி தொழிலாளியிலேருந்து ஒரு பெரிய ஐஐடியில படிக்கிற பள்ளி ஸ்டூடெண்ட்ல இருந்து அனைவருக்குமே வந்து நிர்மலா சீதாராமன் பேசுனது எவ்வளவு அபத்தமானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இது வந்து தமிழ்நாட்டுல வந்து யாருக்கும் வந்து பெரிய அளவுல வந்து அதிர்ச்சியில அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அவங்க அரசியல் அது போல ஜனநாயகமான அரசியல் அல்ல, இல்லைங்களா? இந்த ஜனநாயகம்னா என்னன்னு கேள்வி கேட்குறவங்க அவங்க வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. பெரியார் சொன்ன மாதிரி வெங்காயம் தான் அவங்க பேசுறதெல்லாம் உரிக்க உரிக்க என்ன ஆகும்? ஜனநாயகத்தை நேசிக்கிறவங்களுக்கு வந்து கண்ணில் தண்ணீர் தான் வரும் அவங்க பேசுறதெல்லாம்.
பெரியார் வந்து இப்போது பேசும் பொருளாக அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்க பெரியாரை மட்டும் இல்லை, பாரதியார் உட்பட அம்பேத்கர் உட்பட எல்லாரையும் பேசும் பொருளாக ஆக்குவாங்க. அவங்களுக்கு எப்பெல்லாம் வந்து பொருளாதார ரீதியாக மக்கள் பாதிக்கும் போது மக்களையே புரிஞ்சிக்காதவங்க என்னன்னா தமிழை எங்கே புரிஞ்சிக்க போகிறான்? மக்களையே வந்து முழுமையாக புரிஞ்சிக்காதவன் GST பேரில் மக்களை வந்து வாட்டி வதைக்கிறவன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழினுடைய அருமையை, தமிழ் பேசக்கூடிய மக்களினுடைய அருமையை தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்சியாக பிஜேபி இல்லை அப்படின்றது. அதனால் நிர்மலா சீதாராமன் சொன்னதை நம்ம வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ஹிந்தி கட்டாயப்படுத்தி க கற்பிக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா வந்து நார்மல் நேஷ்னல் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எல்லாருக்குமே தெரியணும், எல்லா இதுலேயுமே இங்கிலீஷ் இருக்குது. அதுக்காக இங்கிலீஷ் அவங்க சொல்லிட்டு போகலாம், அதை விட்டு த இங்கே ஹிந்தியை சொல்கிறது ரொம்ப தவறு. ஹிந்தி தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. பட் ஆனால் வந்து இது க திணிக்கிறது ரொம்ப தப்பு.
நம்முடைய இந்திய எதிர்ப்பு என்பது இன்று ஏற்பட்டதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் நாம் இந்திய எதிர்த்து போராடிய மண் இது. நாம் நடராசன், தாளமுத்து இரு பெரும் எளிய தோழர்கள், எளிய மக்களை மக்களை இந்த மொழிக்காக நாம் இழந்திருக்கிறோம்.
என்கிட்ட வாங்கின வரியை எனக்கு முறையா தர வேண்டியதை தராம ஒரு கல்வியை காரணம் காட்டி மறுக்கிற எவ்வளவு நாளைக்கு தமிழ் மக்கள், தமிழ் மாணவர்கள் பொறுக்க முடியும்? கடைசியா நான் தனி குடித்தனம் போகணும்னு என் வீட்டுல என் மருமக சொல்றது நியாயம் தானே? நான் அந்த குழந்தைங்களுக்கு, என் மகளுக்கு மருமகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யலைன்னா அவள் அந்த குடும்ப தலைவன்ட்ட இருந்து பிரிஞ்சு தனியா ஒரு குடித்தனம் போயிடுவா. இது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் அந்த ஒரு ஒரு அந்த கருத்து இப்போது விதைக்கப்படுகிறது உங்களால்.